ரேவதியை பெண் கேட்டு வரும் பரமேஸ்வரிக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட். ஒவ்வொரு நாளும் யூகிக்க முடியாத கதைக்களத்துடன் சுவாரஸ்யத்திற்கு பஞ்சம் இல்லாமல் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைய அப்டேட் தற்போது வெளியாகி உள்ளது. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் டிஆர்பியில் முன்னணி இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் கார்த்திகை தீபம் சீரியல் திங்கள் முதல் சனி வரை தினம்தோறும் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வருகிறது. நேற்றைய தினம் கார்த்திக் ராஜராஜனிடம் மாயா மற்றும் மகேஷ்கிடையே நல்ல உறவு முறை இல்லை என்று கூறிய நிலையில் இன்று என்ன நடந்துள்ளது என்பதை பார்ப்போம் வாங்க. மாயா பற்றிய உண்மையை உடைத்த கார்த்தி. கார்த்தி மாயா மற்றும் மகேஷ் பற்றி கூறிய தகவலை கேட்டு ராஜராஜன் அதிர்ச்சி அடைகிறார். எனவே இந்த கல்யாணத்தை எப்படியும் நிறுத்த வேண்டும் என கார்த்தி கூறும் நிலையில் கார்த்திக்கு எதிரான எதிராக மாயா மற்றும் மகேஷ் இருவரும் மீண்டும் ஏதாவது சதித்திட்டம் தீட்டுவது பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் மாயா மகேஷின் சதித்திட்டம். பஞ்சாயத்தில் எப்படியோ நல்லவன் என அந்த கார்த்தி நிரூபித்து மீண்டும் வீட்டுக்குள்ளே வந்துட்டான். ஏதாவது செஞ்சு அவனை இந்த ஊரை விட்டு துரத்தணும்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மயில் வாகனம் கொடுத்த ஐடியா. இங்கே மயில் வாகனம் ராஜராஜனை தனியாக கூட்டிகிட்டு சென்று ரேவதியோட வாழ்க்கையை நாம் காப்பாற்றணும்னா ஒரே வழி தான் இருக்குது. அப் இப்படி செஞ்சால் மட்டும்தான் ரெண்டு பே குடும்பமும் ஒன்று சேர முடியும்னு ராஜராஜனிடம் மயில் வாகனம் கூறுகிறார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாட்டியை வீட்டுக்கு வர செஞ்சு ரேவதியை பொண்ணு கேட்க சொல்லுங்க என கூறியதும் ரேவதிக்கும் கார்த்திக்கும் நாம் திருமணம் செஞ்சு வச்சு வச்சுட்டா இந்த ரெண்டு குடும்பமும் சுலபமாக ஒன்று சேர்ந்துரும் போகுதுன்னு ஐடியா கொடுக்குறார் ராஜராஜேஸ்வருக்கு மயில் வாகனம். பரமேஸ்வரியை அசிங்கப்படுத்தும் சாமுண்டீஸ்வரி. ராஜராஜனுக்கு இதுதான் சரியாக இருக்கும் என மனதில் பட்டதால் அம்மா பரமேஸ்வரிக்கு போனை போட்டு ரேவதியை பெண் கேட்டு வீட்டுக்கு வரும்படி அழைக்கிறார். பாட்டி பரமேஸ்வரி ரேவதியை பெண் கேட்டு வீட்டுக்குள் நுழைய சாமுண்டீஸ்வரி, உங்களை யார் இங்கே வர சொன்னது, யார் உங்களை வீட்டுக்குள் விட்டது என கத்தினார். பாட்டியை பார்த்து சாமுண்டீஸ்வரி வெளியே போங்க என சொல்கிறார். இப்படியான நிலையில் கார்த்திகை தீபம் சீரியலில் அடுத்து நடக்கப் போவது என்ன, பொறுத்திருந்து பார்ப்போம் வாங்க.